இரண்டாவது செய்தியாக, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஒன்றியம் கிறிஸ்துவ மதமாற்றத்தில் அந்த பகுதியில் ஈடுபட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க இந்து மக்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஒன்றியம், அதை சுற்றி பல கிராமங்கள் இருக்கிறது. அந்த கிராமம் கிட்டத்தட்ட ஒரு 5 கிராமங்களில் திருநெல்வேலி, மற்ற மற்ற கன்னியாகுமரி, மற்ற மற்ற பகுதிகளிலேருந்து பெரிய ஒரு வேனை எடுத்துகிட்டு வந்து கிராமத்துக்கு 5 பேர் 10 பேர் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு வீடு வீடாக போய் கிறிஸ்தவ நோட்டீஸை கொடுத்துட்டு மதமாற்ற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இதை கேள்விப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பிரபு அப்படிங்கிற மாவட்ட செயலாளர், அவர்கிட்ட இந்து முன்னணியுடைய மாவட்ட செயலாளர், அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் அந்த திருச்சுழி பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய தங்கராஜ் அப்படிங்கிறவருக்கு கூப்பிட்டு சொன்னோடனே அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை இந்து முன்னணி பொறுப்பாளர்லாம் அழைச்சிட்டு போய் என்னன்னு விசாரிக்கும் பொழுது இவங்க ஒவ்வொரு வீடாக இது போல் மத பிரச்சாரத்தினர் ஏதோ ஒரு இடத்துல மட்டும் இல்லை, 5 கிராமங்களில் 10 10 பேர் 5 5 பேராக போய் வீடு வீடாக பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அது குறித்து கேட்டப்ப நாங்கள் வெளி இடத்துலேருந்து வரோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் உங்களை அழைச்சிட்டு போய் உங்கள் மீது புகார் கொடுத்துருக்காங்க. அங்கே கூப்பிட்டு கேட்டவுடனே, ஆமாங்க நாங்கள் வெளியூர்லேருந்து தான் வரோம், வேன் வச்சுட்டு வந்தோம், திருநெல்வேலி கன்னியாகுமரி இந்த பகுதியிலேருந்துலாம் வந்திருக்கோம் அப்படின்னு. இது போல் வீடு வீடாக போய், அதுவும் அங்கே வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, அந்த இவங்க போகிற கிராமங்களில் நிறைய இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல வீடு வீடாக அவங்க போய் பிரச்சாரம் பண்ணி அங்கே கிறிஸ்துவத்தை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க கொடுக்கறது இது எந்த வகையில் சரி அப்படின்னு இந்து முன்னணி பொறுப்பாளர்களும் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களும் கேட்கும் பொழுது போலீஸ் விசாரணையில் ஆமாம் வெளியூர்லேருந்து வந்தது பார்த்துட்டு அவங்க மேலே அவங்கள கண்டித்து இனிமேல் இந்த பக்கம் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கி CSR போட்டு இப்போதைக்கு அவங்கள அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இந்த மதமாற்ற தடுப்பு சட்டம் இல்லாத காரணத்தினால இவங்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கல. நம்முடைய கோரிக்கை என்னன்னா, இந்தியா முழுக்க மீண்டும் மதமாற்ற தடுப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. நான் தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்து நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்ரீ டிவியை ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கு தெரியும், வாரத்தில் எப்படியும் ஒரு 2 நாள் இதே போல் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய கிறிஸ்துவ மதமாற்றம், அதை எதிர்த்து இந்துக்களுடைய போராட்டம், குறிப்பாக இந்து முன்னணி எடுக்கக்கூடிய போராட்டங்கள், இது குறித்தெல்லாம் நம்ம பேசிட்டு வரோம். அதற்கு பல நேரங்களில் ஆளும் அரசு எவ்வளவு ஆதரவாக செயல்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இந்த திராவிட மாடல் அரசு வந்ததுலேருந்து இது நமக்கான அரசு அப்படின்னு நினச்சிட்டு கிறிஸ்துவ அமைப்புகள் தொடர்ச்சியாக பெரிய அளவிலே கிறிஸ்துவ மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட பார்த்தா நீலகிரி மாவட்டத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்ததை பார்க்குறோம். கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், இது மாதிரி பல இடங்களில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது.
காரணம் என்னன்னா, இங்கே ஆளும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களே அமைச்சர்களாக இருக்கட்டும், ஏன்னா இப்போ துணை முதல்வரே என்ன சொல்றாரு, நான் வந்து கிறிஸ்தவங்கிறதுல பெருமை, எனக்கு ரொம்ப சந்தோஷம், மற்றவங்களுக்கெல்லாம் வயிறு எரியட்டும் அப்படின்னு வேற அவர் சொல்றாரு. அதாவது அவர் கிறிஸ்தவராக இருக்கிறதுக்கு அவருக்கு சந்தோஷம் இல்லை, அவர் கிறிஸ்தவர்னு சொன்னா மற்றவங்களுக்கு வயிறு எரியுமா, அதை பார்த்து இவருக்கு சந்தோஷமா. எந்த அளவிற்கு ஒரு குரூர எண்ணத்தோடு இந்த திராவிட மாடல் இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சிங்கிறது நமக்கு என்னைக்குமே உறுதுணையாக இருக்கும். நம்ம எப்படிப்பட்ட மத மாற்றங்களில் ஈடுபடலாம், சட்டவிரோதமாக சர்ச்சு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தொடர்ச்சியாக கிறிஸ்துவ மிஷனரிகள் வேலை செய்து கொண்டு வருகின்றன. அந்த பகுதியில் இந்த மாவட்ட செயலாளர் பிரபு அவர்களை பேசும்போது அவர் என்ன சொல்றேன்னா, அன்னலட்சுமிபுரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, அங்கே இதே போல சட்டவிரோத சர்ச்சு இருக்குங்கிறாரு. அதை விட்டு இன்னும் ஒரு 10-15 சர்ச்சு அங்கே இருக்குது, எல்லாமே வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட சர்ச்சு தான் அப்படிங்கிறது சொன்ன. தொடர்ச்சியாக இந்த குறிப்பாக இந்த திருச்சுழியை மையம் வைத்து மிக பெரிய அளவிலே கன்னியாகுமரி, மதுரை, திருநெல்வேலி இந்த பகுதியிலிருந்து வந்து கிறிஸ்தவர்கள் தொடர்ச்சியாக மத பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மத மாற்ற வேலைகளிலேயும் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க திருச்சுழிங்கிறத சொல்லும் பொழுது ரெண்டு விஷயங்களை நீங்க யோசிச்சுக்கணும். ஒன்று, ஆதீனத்திற்கு பாத்தியப்பட்ட பூமிநாதர் ஆலயம் அங்கே இருக்கு. அதை விட திருவண்ணாமலையில மிகப்பெரிய ஆசிரமம் இருக்கு. ஆனா அவர் வந்து சேர்ந்த இடம் திருவண்ணாமலை, ஆனால் பிறந்த இடம் திருச்சுழி. ரமண மகரிஷினாலே எல்லாருக்கும் தெரியும், அங்கேயும் ரமண ஆசிரமம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஊர்ல பாருங்க, ரமணர் பிறந்த ஊர்ல கிறிஸ்துவ மிஷனரிகள் எவ்வளவு வேகமாக அங்க மதமாற்றத்துல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது. இதை எடுத்து இப்ப இந்துக்கள் போராடி இருக்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் இந்த அரசு தொடர்ச்சியாக சிறுபான்மையினருக்கு ஆதரவுங்கிற ஒரு நோக்கத்தோட செயல்படுறதுனால தைரியமாக இப்பொழுது களமிறங்கி அவங்க பெரிய அளவில் மதமாற்றத்துல ஈடுபடுறாங்க. இதை வந்து தடுக்கப்பட வேண்டும். இந்துக்கள் போராடினாங்க, சந்தோஷம். ஆனால் அரசும் காவல்துறையும் இந்த கிறிஸ்துவ மதமாற்றத்தை தடுப்பதற்கு உரிய வகையில செயல்படணும். இல்லைன்னா இந்துக்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராட வேண்டிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டு இருக்கிறது. இந்துக்களும் விழிப்படைய வேண்டும். பாருங்க, நமக்கு முக்கியமான இடம் திருச்சுழி, ரமணர் பிறந்தவோடு பூமிநாதர் ஆலயம் இருக்கக்கூடிய இடத்துல இது போன்ற, இது மட்டும் இல்லாம இந்து ஆன்மீகம், இந்து புனித கோயில்கள் இருக்கிற இடங்களை சுத்தி இது போன்ற மதமாற்ற செயலில் ஈடுபடுறாங்க. அந்த புனிதத்தை கெடுக்கக்கூடிய வேலையில செயல்படுறாங்க. அங்கு அருகிலேயே சட்டவிரோதமான அவங்களுடைய கட்டடங்களை கட்டுறாங்க, சர்ச்சுகளை கட்டுறாங்கிறதையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இருக்கிறது. இந்துக்கள் விழிப்படைய வேண்டும், அரசும் திருந்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.